வணக்கம், SB engineering Vellore மாவட்டம் ஊசூர் என்ற ஊரில் வந்து நாங்கள் ஃபிட்டிங் ஒர்க் வந்திருக்கோம். ஸோ ஃப்ளையாஸ் வந்து ஆட்டோமேட்டிக், செமி ஆட்டோமேட்டிக் நாங்கள் மெட்டீரியல் பார்ட்டிலாம் ரெடியாக வச்சுக்கிறாங்க. ஸோ நாங்கள் இப்போ ஃபிட்டிங் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணிட்டோம்.
நீங்கள் ஒரு லிஸ்ட்டில் ஒன்று பேப்பரில் எழுதி.
Electrician panel board work start பண்ணிட்டாரு. ஸோ இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஃபிட்டிங் ப்ராசஸ் போயிட்டுருக்கு. ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் வந்து போர்டு கனெக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்கிறாரு. இது பார்த்திங்கன்னா ஆஃபர் சீட்லாம் பற்ற வச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உங்களுக்கு டெமோ ஓட்டி காட்டுவோம், சாம்பிள் ஓட்டி காட்டுவோம். அதுக்கப்புறம் இது எப்படி இருக்குங்கிறது கஸ்டமர்கிட்ட நம்ம கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த ஹைட்ராலிக்கு அரை இன்ச் ஹோஸ் முக்கால் இன்ச் ஹோஸ்லாம் கனெக்ட் பண்ணணும். ஸோ இவங்க வந்து ஃப்யூச்சரில் வந்து இன்டர்லாக் போடுற மாதிரி அவங்க வந்து அந்த குழி வெட்டி வச்சுருக்காங்க பாருங்க. ஸோ ப்ளஸ் பார்த்திங்கன்னா இதில் வந்து நாங்கள் அட்டாச்சு பண்ணி கொடுப்போம். ஃப்ளையாஸ் ப்ளஸ் இன்டர்லாக் அட்டாச்சு பண்ணுவோம். அது இன்டர்லாக் ஃப்யூச்சரில் அந்த கஸ்டமர் போடுறதுனால அவங்களுக்கு வந்து அவங்க வெட்டி வச்சுருக்காங்க. ஸோ இப்போ வந்து மெமோலாம் ஓட்டி கட்டியாச்சு, டெமோலாம் ஓட்டி கட்டியாச்சு. இப்போ வந்து நம்ம கஸ்டமரை பார்க்க போகிறோம். சார் உங்களை அறிமுகப்படுத்திக்கங்க.
என் பேர் எம் முரளிதரன்.
சரி சார்.
நான் வந்து ஜமால்புரம் கிராமம், ஊசூர் பக்கத்தில், வேலூர் மாவட்டம்.
ஆ ஆ சரிங்க சார். சார் இது எப்படி?
இது ஆ சொல்லுங்கள்.
ஆ சொல்லுங்கள் சார், சொல்லுங்கள் சார். இது எப்படி சார் நீங்கள் சூஸ் பண்ணி SB engineering சூஸ் பண்ணி வந்தீங்க?
நான் வந்து ஒரு நாலஞ்சு கம்பெனி வந்து போயிட்டு பார்த்தேங்க.
சரிங்க.
எனக்கு SB engineering வந்து மனசுக்கு பட்டுது.
ம் சரிங்க.
அதனால் வந்து இதை சூஸ் பண்ணி அங்கேருந்து மிஷினரி எடுத்துக்கிட்டு வந்தேங்க.
ம் சரிங்க சார்.
எடுத்துகிட்டு நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க.
சரிங்க.
அவங்களா வந்து நமக்கு ஃபிட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
ம் சரிங்க சார்.
அதுக்கப்புறம் ஆப்ரேட் பண்ண சொல்லி நமக்கு ஆப்ரேட்டும் பண்ண வச்சாங்க.
ம் சரிங்க.
நாமளும் ஆப்ரேட் பண்ணியிருக்கிறோம்.
சரிங்க சார்.
ரெண்டாவது மேனுவலாக எப்படி மிக்சிங் எப்படி பண்ணணும், அதில் வந்து எந்த மாதிரி தண்ணி ஊற்றணும், எவ்வளோ மிக்சிங் பண்ணணுன்றது வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க.
ம் ஆ ம்
நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க.
சரிங்க. ம்
கரெக்டாக அதே போல் நம்ம வந்து இப்போது கல் வெளியே எடுத்துருக்குறோங்க.
சரிங்க.
இதுக்கு மெயின் வந்து மெட்டீரியல் வந்து இது அப்படியே வாங்க. இதுக்கு மெட்டீரியல் தேவை இப்போதைக்கு வந்து க்ரஷர் டஸ்ட்டுங்க.
ம் ஓகே சார்.
இது அது வந்து எம்சாண்டுங்க.
ஓகே.
இதில் இப்போதைக்கு வந்து மிக்சர் பாயிண்டில் வந்து த்ரீ ஃபிஃப்டி கேஜி தான் நம்ம வந்து அவைலபிளாக போடணும். அதில் அதில் two fifty two seventy five நம்ம போடலாம்.
சரிங்க சார். Okay sir.
அதுக்கு மேலே நம்ம வந்து மிஷினரியில் போட்டோம்னா கொஞ்சம் ஏதாவது இதுவாகுன்றதுக்காக நம்ம கரெக்டாக அதில் வந்து மிக்சிங் வந்து கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணணும்.
Okay sir.
அதை சொல்லி கொடுத்துருக்குறாங்க நமக்கு.
சரிங்க சார்.
அதன் பிரகாரம் தான் இப்போ மிக்சிங் பண்ணி இன்றைக்கி தாங்க நாங்கள் வந்து பொதுவாக ஓப்பன் பண்ணதே இன்றைக்கி தான்.
ம் சரிங்க சார்.
மிஷினரி எடுத்துன்னு வந்து கரெக்டாக ஓப்பன் பண்ணி கரெக்டாக நமக்கு மிக்சிங் பண்ண ஐட்டமெல்லாம் கரெக்டாக கல் வந்து பக்காவாக நமக்கு வந்துருச்சுங்க.
ஃபினிஷிங் உங்களுக்கு நல்லா பக்காவாக கிடச்சிருச்சு இல்லைங்களா?
ஃபினிஷிங் வந்து நல்லா பக்காவாக கார்னர் நாலு கார்னர் வந்து நல்லா பக்காவாக கிடச்சிருக்குதுங்க.
ம் ஆ okay sir. Okay sir.
அது இன்னொரு ஐட்டம் வந்து நம்ம ப்ளை ஆஸ் வந்து அதில் மிக்சிங் பண்ணணும்.
Mix பண்ண வேண்டியது. ம் சரிங்க சார்.
இப்போதைக்கு அது கிடைக்காத காரணத்தால் நான் எடுத்துகிட்டு வரல.
சரிங்க சார்.
ரெண்டாவது சிமெண்ட்டு வந்து நம்ம ராம்கோ இல்லைன்னா வந்து நல்ல ஒரு ஹை குவாலிட்டியாக வந்து நம்ம அதில் மிக்ஸ் பண்ணோம்னா ந நல்ல குவாலிட்டியாக ஒரு கல் கிடைக்குங்க.
ம் சரிங்க சார். சார் இப்போ எஸ்பி இன்ஜினியரிங்கோட சர்வீஸ் எப்படி சார் இருக்குது? அவங்க வந்து பண்ணி கொடுத்து?
சர்வீஸ் வந்து அருமையாக பண்ணி கொடுத்தாங்க.
Okay sir.
நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க.
Okay sir.
எந்த விதமான ப்ராப்ளம் இல்லைங்க.
Okay sir.
இதுக்கு மேல்பட்டு நாங்கள் சர்வீஸ் எதனா சின்ன ப்ராப்ளம் வந்தால் கூட அவங்க வந்து ஃபோன் பண்ணால் வரேன்னு சொல்லிவிட்டு எங்களுக்கு உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க.
உங்களுக்கு ஃபோன் பண்ணால் வர மாதிரி. ம் சரிங்க சார்.
சரிங்களா?
Okay sir.
அருமையாக பண்ணி கொடுத்துருக்காங்க.
ம்
நாங்கள் டெஸ்டிங்கும் பண்ணியாச்சு.
சரிங்க சார்.
இப்போ அதை டெஸ்டிங் பண்ணதில் மனப்பூர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க.
ஓகே சார், நன்றி sir.
Ah okay, thank you sir.
மேலும் வளர வாழ்த்துக்கள் சார்.
Okay.
Thanks.
பூவு கூட நாறு போல, பூமி கூட நீரு போல, மாமன் கூட சேர்ந்திருப்பேன். மதுர வீரம் பொம்மி போல, சேலையோட நூலு போல சேர்ந்திருக்கும் பந்தந்தா. திருமாலும் சொக்கரும் சேர்ந்து தேடி தந்த சொந்தந்தா மாமாவே.